இல்ல, விஜயும் தேவயானியும் நடிச்சிருக்காங்க, அதை ஒப்பிட்டு சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி விஜய் அடுத்த முதல்வரானார்னு சொன்னோன்னு ராஜகுமாரன் பட்டம் சுட்டிடுவீங்களா? அதெல்லாம் கிடையாது. இப்படி விஜய் டெபாசிட் இழப்பாருன்னு சொன்னோடனே ஓ ராஜகுமாரன் பேசுன தப்பு தப்பு தப்புன்னு உங்களுக்கு கான்ட்ரவர்சியா பேசினா கூட இப்ப நம்ம பேசுற பாருங்க ராஜகுமாரனை பத்தி, அது ஒரு பெரிய பெருமை. அதனால உண்மையிலே படுத்து கிடந்த, அதாவது தேவயானியின் பாதுகாப்பு அதிகாரியாக செயல்பட்ட ராஜகுமாரன் இப்போ லைம் லைட்ல வந்திருக்காருன்னா அவருடைய கான்ட்ரவர்சியல் பேச்சு தான். ஏன் சரத்குமாரே தேவயானியை கல்யாணம் பண்ணிக்கிறது சொன்னாரு, ஆனா தேவயானி அம்மா தான் மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
பெரிய பிரச்சனை.
அதனால நிறைய நடிகர்கள் தேவயானியை காதலிச்சது உண்டு. ஏன்னா அந்த முகம் வந்து ஒரு பாந்தமான முகம், யார் பார்த்தாலும் பிடிக்கும். அக்கா கேரக்டருக்கும் பொருந்துவாங்க, லவ்வர் கேரக்டருக்கும் பொருந்துவாங்க, அம்மா கேரக்டர் கூட பொருந்துவாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு குடும்ப பாங்கான முகம். அதனால தேவயானிக்கு டிவி வட்டாரத்திலையும் நிறைய ரசிகர்கள் உண்டு, சினிமா வட்டாரத்திலும் நிறைய ரசிகர்கள் உண்டு. ஆனா தேவயானி கண்ணகி நான் சொல்ல மாட்டேன். உண்மை உண்மை அதெல்லாம் நானே கண்ணால பார்த்திருக்கேன், அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.